ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்க அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல யாரை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தன்னை கைது செய்த வந்த இன்ஸ்பெக்டரையே ஸ்கெட்ச் போட்டு தூக்கணும், அவரையே போடணும்னு ரொம்ப பயங்கரமா இன்ஸ்பெக்டருக்கு ஸ்கெட்ச் போட்டவர் ரவுடிகளின் மத்தியில வீரப்பன் அப்படின்னு பேர் வாங்கியிருக்காரு. ஏன் அந்த பேர் வாங்கியிருக்காருன்றதை பார்க்கலாம். சாமி படத்துல பாக்குற மாதிரி போலீஸ்காரர்கள் மாறு வேடம் போட்டு நான் ராத்திரி பகல்னு 2-3 நாள் ஸ்கெட்ச் போட்டு தான் தூக்க முடியும் இவரை. அந்த மாதிரி வந்து ஒரு பயங்கரமான ஒரு ரவுடி இவரு. சாதாரணமாக டக்குன்னு இவர் கைது செய்ய முடியாது. ஏ பிளஸ்க்கும் மேலே ஒரு கிளாஸ் இருந்துச்சுன்னா அந்த ஏ பிளஸ்க்கு மேலே கிளாஸ் இவருக்கு சேர்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ரவுடி லிஸ்ட்ல இவர் சேர்த்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அரும்பாக்கம் ராதா என்கிற ராதாகிருஷ்ணன் அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். யார் இந்த ராதாகிருஷ்ணன்? அதாவது ஏ பிளஸ் கேட்டகரின்னு சொல்லியிருப்போம் இல்லையா? இந்த ஏ பிளஸ் கேட்டகரினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் களத்துல இறங்கி வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க ஒரு ஸ்கெட்ச் மட்டும் தான் போட்டு கொடுப்பாங்க. பெரிய தாதாவா இருப்பாங்க. அவங்களுடைய ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்ட ரவுடிங்களை வச்சு தான் அந்த மாதிரி களத்துல இறங்கி அவங்க வேலை செய்ய வைப்பாங்க. இவங்க அப்படியே மேற்பார்வை தான் பார்ப்பாங்க, ஸ்கெட்ச் தான் போட்டு கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, இவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் உள்ள அரும்பாக்கம் ராணி அண்ணா நகர் அப்படின்னு ஒரு அண்ணா நெடும்பாதைன்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்தை சேர்ந்தவர் தான் இந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள். இவரது பூர்வீகம் பார்த்தீங்கன்னா மதுரை மாநகராட்சியை சேர்ந்தது. இங்கே வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்னையில் செட்டில் ஆயிருக்காரு. இவருடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிகண்டன் அப்படிங்கிற பன்னி மணிகண்டன். அவரை போலீஸ்காரங்க சுட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணிருக்காரு, சூளமேடு பினு கிட்ட வந்து 1990களில் சேர்ந்திருக்காரு. பினுவும் இவரும் சேர்ந்து நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. பினுவோட அடியில வந்து பாத்தீங்கன்னா பினு நம்பர் 1 இருந்திருக்காரு அந்த டைம்ல சூளமேடுல. அந்த பினுக்கு யார் யாரெல்லாம் கூட வந்திருக்காங்க ஹெல்ப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராதா என்கிற ராதாகிருஷ்ணனும், கனகு என்கிற கனகராஜ், விக்கி, இவங்க எல்லாரும் தான் பினுவோட விசுவாசியா இருந்திருக்காங்க. பினு சென்னையில நம்பர் 1 ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த 3 பேர் தான். குரு பினு வந்து என்ன ஸ்கெட்ச் போட்டாலும் அந்த ஸ்கெட்சை வந்து செய்யறது வந்து இவங்க 3 பேராக தான் இருக்கும். அது ஆள் கடத்தலா இருக்கட்டும், ரியல் எஸ்டேட்டா இருக்கட்டும், அடிதடி, கட்ட பஞ்சாயத்துன்னு எல்லா விஷயத்துலையுமே தொழிலுக்காக இவங்க தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க பினுவுக்கு. ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, பினுவுக்கு வந்து சுகர் ரைஸ் ஆகி உடம்புக்கு முடியாம என்ன பண்றாரு, தன்னுடைய சொந்த ஊருக்கு கேரளாக்கு செல்கிறார். பிறகு அந்த இடத்தை பூர்த்தி செய்யறதுக்கு ராதா ரெடி ஆகுறாரு. சென்னையில பாத்தீங்கன்னா பினு இல்லாத நேரம் ராதாகிருஷ்ணனுடைய ஆட்டம் வந்து ஓவரா இருந்துச்சு. நம்பர் 1 இடத்துக்கு வந்துட்டாரு. டாஸ்மார்க் பாரா இருக்கட்டும், கட்டிங்னு இருக்கட்டும், இடத்துக்கு பஞ்சாயத்துன்னு இருக்கட்டும், பிரச்சனை உள்ள சொத்து எதா இருந்தாலும் இவர் தான் தலையிட்டதாகி போச்சு. அரசியல்வாதிகளுக்கும் உதவுறதுன்னு சொல்லி சென்னையில வந்து நம்பர் 1 தாதா ஆகணும் அப்படிங்கிற லெவல்ல பெரிய லெவல்ல போறாரு ராதா. ராதா வேற லெவல் ஆயிட்டாரு. இடையில் பினு எதிரியான சிடி மணியுடன் கை கோர்த்து ராதாகிருஷ்ணன் வேலை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சிடி மணியோட சில பிரச்சனை, சின்ன சின்ன சிறு பிரச்சனையில வந்து சிடி மணியை பிரிகிறாரு. சமீபத்தில் சிடி மணியை ஒரு நடந்த தாக்குதல்ல கூட ராதாவோட பேர் இடம்பெறுது. கொஞ்ச நாள் கழித்து இந்த விஷயம் பினு காதுக்கு போகுது. பினு என்ன பண்றாரு, தன்னோட மூணு ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சு கேரளாலேருந்து தன்னுடைய சென்னைக்கு வந்து சூளமேட்லேருந்து இடத்த மாற்றி சென்னை மூணாவது மனைவியோடு மனைப்பாக்கம், அதாவது மலையம்பாக்கம்னு பூந்தமல்லி பக்கத்தில் ஒரு ஏரியாவில் குடியேறாரு. அவர் குடியேறதுக்கப்புறம் என்ன நினைக்கிறாருன்னா, பழையபடி நம்ம தான் சென்னையில் நம்பர் ஒன்னு சொல்லி பினு யோசிக்கிறாரு. ஆனால் அந்த நேரம் ராதா வந்து ரொம்ப டாப்ல இருக்கிறாரு. அதை பார்த்த உடனே இவர் செம டென்ஷன் ஆகுறாரு. அதுக்கப்புறம் பினு என்ன பண்றாரு, ராதாவை போடுறதுக்கு ஸ்கெட்ச் போடுறாரு. யார் யார் சேர்ந்து பார்த்தீங்கன்னா, பினு, விக்கி என்ற விக்னேஷும் கனகராஜும் ராதாவை போட ஸ்கெட்ச் போடுறாங்க. இதுக்கு சீன் எதை சீன்ல வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பினுவோட பிறந்த நாள் பிப்ரவரி 2019 அதை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி ஏரியாவில் இருக்கிற எல்லா ரவுடிங்களுக்கும் மோதிரம் போட்டு இன்விடேஷன் கொடுத்து பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் இருக்கு, எல்லாரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிடும் போது என்ன ஆச்சுன்னா, போலீஸ் வாகன சோதனையில பல்லு மதன் அப்படின்னு அவர் ஒரு பெரிய ஐட்டங்காரர், அவர் மாட்டிக்கிறாரு. அவர் மாட்டி போலீஸ் என்கொயரியில சொதைப்புறாரு, உளறாரு. இந்த மாதிரி உளரும் போது என்ன ஆச்சுன்னா, ராதாவை போடுறதுக்கு தான் இந்த பர்த்டே பார்ட்டி அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு போலீஸ்காரங்களுக்கு தெரிய வந்துச்சு. போலீஸ்காரர்களுக்கும் சிலர் பேர் ராதாவின் ஆதரவாளர்கள் இருக்காங்க. போலீஸ்காரங்க ராதாவுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஸ்பாட்டுக்கு ராதா வராம, ராதாவே இந்த மாதிரி இவ்வளோ ரவுடிசம் அங்கே வராங்க, நீங்க போய் புடிங்கன்னு சொல்லி போலீஸ்காரங்களை அனுப்பி பெரிய ஒரு கேங் வார் மாதிரி ஆகி போச்சு. போலீஸ்காரங்க எல்லாம் பயங்கரமா சினிமாவில் வர மாதிரி போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 73 ரவுடிகளை பிடித்தாங்க. தமிழகத்தில் இது வரைக்கும் ஒரே ஸ்பாட்ல 73 ரவுடிகளை பிடித்தது இது வரைக்கும் சரித்திரத்தில் ஏழே இல்லை. 73 ரவுடிகளை பிடித்தாங்க. ஆனால் அப்பையும் பார்த்தீங்கன்னா பினு ராதாவும் எஸ்கேப் ஆயிட்டாங்க. பின்னர் தமிழக காவல்துறை என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரெண்டு பேருக்குமே என்கவுண்டர் கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டாம் மாசம் இவரு சரணடை அடைஞ்சாரு, பினு சரணடைஞ்சாரு. அடுத்த மாசம் ராதாவும் சரணடைஞ்சிட்டாங்க. இரண்டு பேரையுமே பார்த்தீங்கன்னா புழல் ஜெயிலில் வச்சாங்க. புழல் ஜெயிலில் வைக்கும் பொழுது ராதா என்ன பண்றாரு, ஜெயிலுக்குள்ளேயே பினுவை போட்டுறணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஸ்கெட்சு போடுறது வந்து போலீஸ்காரங்க காதுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, பினுவை இதுல புழல்ல இருந்து என்ன பண்றாங்க, மாத்தி வேலூருக்கு போடுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வெளியே வராங்க. வெளியே வந்துட்டு வழக்கம் போல பினு எஸ்கேப் ஆயிடுறாரு. திருப்பி பினுவை ஒரு துப்பாக்கி கேஸ்ல பிடிச்சி திருப்பி உள்ள போடுறாங்க. ராதா வந்து வெளியே ஜாமீன் வந்து வெளியே நிற்கிறார். அவரும் எஸ்கேப் ஆகுறாரு. ஆனாலும் என்ன இருந்தாலும் சரி, எப்படி எங்க இருந்தாலும் சரி, சிட்டியில் இருக்கிற முக்காவாசி டாஸ்மார்க் பார்ல இருந்து மாமூல் மட்டுமே 25 லட்சத்துக்கு மேல மாசத்துக்கு சென்னையில் இருக்கிற எல்லா பார்ல இருந்து மட்டுமே ராதாவுக்கு போயிட்டு இருந்துச்சு. கரெக்டா அவருக்கு எவ்வளவு எவ்வளவு மாமூல் வருதோ அதே அளவுக்கு மாமூல் வந்து ஸ்டேஷனுக்கும் கொடுத்துருந்தாங்க. அதனால ஸ்டேஷன்ல அந்த அளவுக்கு இவரை கண்டுக்காம இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அரும்பாக்கம், சூளைமேடு, கோயம்பேடு, அமிஞ்சிக்கரை உள்ள பகுதியில் எல்லா வியாபாரிகளிடம் பல லட்சம் ரூபாய் மாமூல் மாசம் மாசம் வந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அது எவ்வளோ கட்டிங் வாங்குறாரோ அந்த கட்டிங் ஈக்குவல் ஷேர் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்றாங்க. 2019 என்னாச்சு, இந்த மாதிரி பயங்கரமா ஒரு பீக்ல இருக்கும்போது 2019 அப்ப தமிழக டிஜிபியா இருந்த திருப்பாதி என்ன பண்றாரு, யார் யாரெல்லாம் தலைமறைவா இருக்கிறாங்களோ குற்றவாளிகளை அவங்க எல்லாரையுமே பிடிக்கணும், யார் யாரெல்லாம் தலைமறைவா இருந்து என்னென்ன குற்ற செயல்களை ஈடுபடுறாங்களோ அவங்க எல்லாரையும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவரை வந்து 30 செப்டம்பர் 2019 அப்போ கோவையில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு சிகிச்சை விஷயம், தன்னுடைய காலில் வந்து ஏதோ சிகிச்சை விஷயமாக கோயம்புத்தூர் போயிருக்காரு. இங்கிருந்து கோயம்புத்தூர் போலீஸுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து கோயம்புத்தூர் போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் அங்கிருந்து நம்ம சென்னைக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணி ஒரு கட்டத்தில் உள்ள போடுறாங்க. அந்த உள்ள போடுற இன்ஸ்பெக்டரை ஸ்கெட்ச் போடுறாரு இவரு. என்ன அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, நீ உன்னை எப்படின்னா செஞ்சிருவேன்னு சொல்லி இன்ஸ்பெக்டரை ஸ்கெட்ச் போடுறாரு. இன்ஸ்பெக்டரை ஸ்கெட்ச் போட்டவுடனே காவல்துறைக்கு போகுது, இது ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஆளு, இவனை எப்படின்னா என்கவுண்டர் பண்ணுன்ற மாதிரி ரொம்ப தீவிரமாக தேடிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள 140 காவல் நிலையத்துக்கும் மாசம் மாசம் மாமூல் போடுற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆளா ஆயிட்டாராம் ராதா. அதாவது மாமூல் வாங்கி கரெக்டாக கலெக்ஷன் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் இருந்திருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா திக்குவாய் சுதாகர், அலாவுதீன், டோலா கார்த்தி அப்படின்னு சொல்லி முக்கியமான ரவுடிகள்லாம் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்டவர் எப்பயுமே இருப்பாங்களாம். கரெக்டாக கட்டிங்கை வாங்கி மாமூலை வாங்கி ஸ்டேஷனில் கொடுக்கறது இவருக்கு கொடுக்குறதுன்னு சொல்லி கரெக்டாக போயிட்டு இருந்துச்சான். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை கைவிட்டுருச்சு ராதாவை. கமிஷனர் மகேஷ்குமார் அகர்வால் என்ன பண்ணிட்டாரு, எல்லா ரவுடிகளையும் கட்டாயம் பிடிச்சு அவன உடனே குற்ற செயல்கள் சென்னையில் நிறைய ஈடுபட்டு இருக்காங்க மறைந்திருதுன்னு சொல்லி அவங்களை அரெஸ்ட் பண்ண சொன்ன உடனே எங்கெங்கேயோ போலீஸ்காரங்க தேடி பார்த்தோம் கிடைக்காம லாஸ்டா என்ன பண்ணியிருக்காங்க, 1/8/2020 அன்று அக்டோபர் அன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் அரும்பாக்கம் பாஞ்சாலியம்மன் கோயில் வாசல் என்ன பண்ணியிருக்காரு, கத்தியை காமிச்சு ஒரு ஒருத்தரையா மிரட்டி மிரட்டி பைசா வாங்கியிருக்காரு. போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் போய் அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க வந்து சம்பவ இடத்துல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துலயே போலீஸ்காரங்க மாறு வேடத்துல 3-4 நாளா அவர் எங்கெங்க வந்துட்டு போவாரோ அந்த இடத்துலலாம் மறைஞ்சு மறைஞ்சு இருந்து அவரை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. அவ்வளோ சீக்கிரத்தில் ராதாவை பிடிக்க முடியாதான், அவ்வளோ பெரிய ஐட்டங்கார ராதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு கொலை மிரட்டல் கேஸ்ல பார்த்தீங்கன்னா கோர்ட்ல வந்து அவருக்கு 5 வருஷம் ஜெயில் தண்டனையும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஜெயில் தண்டனை கொடுத்தோன்னா தலை எஸ்கேப் ஆயிடுச்சு தண்டனை வந்தவொடனே. அதுக்கப்புறம் கோர்ட்லயும் தேடப்படும் குற்றவாளியா மாறிட்டாரு. ராதா வந்து பாத்தீங்கன்னா 3 நாட்களுக்கு மேல் ஒரு இடத்துல இருக்க மாட்டாராம், 3 நாட்களுக்கு மேல் ஒரு சிம் கார்டை யூஸ் பண்ண மாட்டாராம். எந்த பகுதியில் தங்கி இருக்கிறாரோ அந்த பகுதியிலிருந்து 50 கிலோமீட்டருக்கு தாண்டி தான் வந்து ஆன் பண்ணுவாராம். திருப்பி அவர் வீட்டுக்கு போகும்போது 50 கிலோமீட்டர், அதாவது எங்க அவர் போனை ஆன் பண்ணாரோ அதே இடத்துல திருப்பி போனை ஆஃப் பண்ணுவாங்களாம். இவர் எங்க போனை ஆன் பண்றாங்களோ அந்த இடத்துல தான் போலீஸ்காரங்க போயிட்டு செல்போன் சிக்னல் வச்சு தேடுவாங்களாம். அதனால போலீஸ்காரங்களால டக்குன்னு இவரை பிடிக்கவும் முடியாது. அதனால இப்ப மற்ற கைதிகள் மற்ற ரவுடிகள்லாம் இவருக்கு வந்து வீரப்பண்ணே பேர் வைப்பாங்களாம். ஏன்னா அவ்வளவு சீக்கிரத்தில் டக்குன்னு போலீஸ்கார்ட்ட மாட்ட மாட்டாரு, எங்க இருக்காருன்னு போலீஸ்காரங்க கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு. அதே மாதிரி 2019ஆம் ஆண்டுல கோர்ட் ஒரு 5 வருஷம் ஜெயில் தண்டனை சொன்னாங்க பாத்தீங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா அந்த ஜெயில் தண்டனைக்காக குடும்பத்தோட இவர் இப்போ திருப்பூர்ல செட்டில் ஆகுறாரு. செட்டில் ஆகிட்டு ஆனால் சென்னைக்கு அடிக்கடி வந்து வந்து குற்ற சம்பவங்கள்லாம் செய்து விட்டு திருப்பி போயிடுறாராம். இவர் வந்து இவரோட ஸ்டைல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சம்பவம் செய்யணும், ஒரு மர்டர் செய்யணும், இல்லை ஒரு ஏதாவது ஒரு காரியம் பண்ணணும்னு சொன்னா ஒரு ஸ்கெட்ச் போட மாட்டாராம். கட்டாயம் குறைஞ்சது 3 ஸ்கெட்ச் போட வரான் ஒரு ஆளுக்கு. அப்படி 3 ஸ்கெட்ச் போடும்போது ஒரு ஸ்கெட்சில் தப்பிச்சா கூட அடுத்த 2 ஸ்கெட்சில் எப்படின்னா மாட்டிப்பாங்களாம். ஸ்கெட்ச் மிஸ் ஆகாதான், அவ்வளோ அழகாக ஸ்கெட்ச் போடுவாராம். இது இந்த ஸ்கெட்ச் போகிற சீன் எல்லாமே வந்து அவருடைய குருநாதர் பன்னி மணிகண்டன் அவர் மூலமாக தான் கற்றுக்கிட்டதான். பன்னி மணிகண்டன் வந்து 2004ஆம் ஆண்டு போலீஸ்காரங்க சுட்டு கொன்றாங்க. அதன் பிறகுதான் பினுவிடம் இருந்து சேர்ந்திருக்காரு. நாளடைவில் என்ன பண்றாருன்னா, இவர் பினுக்கே ஸ்கெட்ச் போடுறாரு. சென்னையில் நம்ம தான் டாப் போறோம்னு சொல்லி பினுவுக்கும் சரி, டிபி சத்திரம் தட்சணாவுக்கும் சரி, கனகு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இவர் ஸ்கெட்ச் போட்டதாக போலீஸ்காரர்கள் தகவல் கொடுக்குறாங்க. சென்னையில் நம்ம தான் டாப்பா இருக்கணும், இந்த கற்றுக் கொடுத்த எல்லாரையுமே இவங்கெல்லாம் கூட வந்தவங்க, பினுவா இருக்கட்டும் கனகா இருக்கட்டும் எல்லாமே கூட வந்தவங்க, அவங்களுக்கே ஸ்கெட்ச் போடுற லெவலுக்கு ஆயிட்டாராம். தற்போது காவல்துறை என்ன பண்ணிருக்கு, போன வருஷம் பிடிச்சி உள்ள போட்டிருக்கு. 5 வருஷம் ஜெயில் தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்காப்புல. இவங்கெல்லாம் வெளியே வந்தாங்கன்னா சென்னையே சுடுகாடா மாறிடும், அந்த அளவுக்கு ரவுடிசம் பண்ணுவாங்க. கைதான ராதா மீது 8 கொலை வழக்குகளும், கொலை முயற்சி, கொலை மிரட்டல், ஆள் கடத்தல், திருட்டு, வழிப்பறின்னு சொல்லி 36 வழக்குகள் நிலுவையில் இருக்குதாம். 6 முறை குண்டாஸ் தடுப்பு சட்டத்தின் கீழே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி காவல்துறை அறிவித்திருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த ரவுடிசம், சென்னையில ரவுடி ஆகணும், சென்னை ஏன்னா மொத்த தமிழ்நாட்டிலுமே பாத்தீங்கன்னா சென்னையில ரவுடி ஆகணும் தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. எல்லாம் என்னதான் தென் மாவட்டங்களில் பெரிய பெரிய ரவுடிங்களா இருந்தாலும் சென்னையில ரவுடின்றது தான் பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்து எல்லாம் கொஞ்சம் ஒன்று ஒன்றா இங்கே வருவாங்க சென்னைக்கு. அந்த மாதிரி ஒரு ரவுடிசம் ஆகணுன்ற அந்த மோகத்துல பாத்தீங்கன்னா பினு யாரு, இவரோட ஆசான், அவரையும் கொல்லணும்னு நினைக்கிறாரு. கனகு யாரு, பினு கூட வேலை செய்யும் போது கனகு இவர் கூட இருந்தவர், அவரையும் கொல்லணும்னு நினைக்கிறாரு. டிபி சத்திரம் தட்சிணா யாரு, அது ஒரு பெரிய ஐட்டங்காரர், அவரு எல்லாரையுமே போடணும்னு நினைக்கிறேன்னா அப்ப அந்த ரவுடிசம், ரவுடி நம்ம தான் பெரிய ரவுடி ஆகணுன்ற மோகம் வந்து என்னெல்லாம் பண்ண வைக்குதுன்னு பாருங்க, எவ்வளவு தவறு குற்ற செயல்கள்லாம் செய்ய வைக்குதுன்னு பாருங்க. தயவு செய்து ரவுடிசம் சூப்பரு, நம்ம தான் பெரிய புள்ளிங்க, நம்ம தான் பெரிய ரவுடி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவே காணாதீங்க. ரவுடிகள் என்னைக்கா இருந்தாலும் போலீஸ்காரர்களால் என்கவுண்டர் பட்டு கொல்லப்படுவார்கள். அப்படி இல்லைன்னா வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிலே தான் போவோம். தயவு செய்து ரவுடிசத்தை ஒழிக்கும். இவ்வளவுதான் இன்னையோட வீடியோ. இன்னும் அடுத்த அப்டேட்ஸ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அப்டேட்ஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.